வெள்ளை சோளம் ragi bundosa. Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளை சோளம் ragi bundosa தான். நல்ல ஹெல்த்தியானது கூட, காலை டிஃபனுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஈவினிங் வந்து பசங்க டிஃபன் கேட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு மாறுதலாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் எல்லாமே இந்த கப்பால் தான் நான் அளந்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா அரை கப்பு வெள்ளைச்சோளம் மாவு. வெள்ளைச்சோளத்தை நல்லா ஊற வச்சுட்டு ஒவ்வொரு நைட்டு நம்ம எப்படி இடியாப்பத்துக்கு பண்ணுறோமோ அந்த மாதிரி வெள்ளை துணியில் போட்டு உணர விட்டுட்டு மாவாக்கிக்கோங்க. இல்லைன்னா ரெடிமேடாக மாவு கிடைக்குது, அதை எடுத்துக்கோங்க. அதோட ragi எல்லாமே இதுவும் இதுவும் அரை அரை கப்பு, ragi அரை கப்பு, வெள்ளைச்சோளம் அரை கப்பு, ஒரு கப்பு ரவா, அப்புறம் வெங்காயம், சீரகம், அப்புறம் உப்பு, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தயிர். இப்போது கொஞ்சம் ஆப்ப சோடா எடுத்து வச்சுருக்கேன் பன் தோசைன்றதால. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம பொடி பண்ண தான் போகிறோம். ரவை, வெள்ளைச்சோளம், ragi மாவு, தயிரெல்லாம் கடைசியாக தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போது இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லா மாவையும் கொட்டியாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இதில் நம்ம வந்து தயிர் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். கெட்டி தயிர், அதோட கொஞ்சம் தண்ணி, தயிர் கலந்த தண்ணி இருக்குங்களா, அதையும் சேர்த்துக்கிறேன். ரவை வந்து ஊற ஊற உங்களுக்கு வந்து கெட்டிப்படும். இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதோட ஆப்ப சோடா அதை நல்லா அதோட சேர்ந்து கலந்து வரும், அதுக்காக தான் இப்போ இதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிக்சி அளவையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். முதல் நாள் நைட்டு கூட இதை பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. அதோடு பார்த்திங்கன்னா சீரகம், வெஜிடபிள் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, வெங்காயம். இப்போ இந்த மாவை நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. நம்ம ஊற்றுற மாதிரி வரணும். இதில் அப்படியே பணியாரம் கூட செய்யலாம், ரொம்ப அருமையாக இருக்கும்.
உப்பு எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இது இப்படியே இருக்கணுங்க, ஊறணும். ஊறி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு பதத்துக்கு வந்திருக்கும். நீங்கள் ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு மாவு கெட்டியாச்சுன்னா லைட்டாக நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பதமான பக்குவத்தில் வந்திருக்கு. இப்போ நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே ஒரு தவா வச்சுருக்கேன். நல்லா மேல் மாவு கீழ் மாவு வர மாதிரி நல்லா அடிச்சுட்டு ஊற்ற ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சுற்றி வர எண்ணெய் விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு மெதுவாக வேக விட்டுருங்க. இதுக்கு வேர்க்கடலை சட்னி, முதல் நாள் வச்ச அந்த புளிக்குழம்பு அதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதை நல்லா மெதுவாக வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா அழகாக நல்லா ஹோல் ஹோலாக வந்திருக்கு. இதில் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு ஆப்பம் மாதிரி ஊற்றலாம். என்னோடய ஆப்பச்சட்டி இல்லை, அதனால நான் ஊற்றி காமிக்கல. இது இருக்கட்டும். மெதுவாக மெல்ல திருப்புங்க. வேகலைன்னா வெளியில் வராது, வெந்தால் தான் வெளியில் வரும். நல்லா முன்னாடி பின்னாடியே நல்லா வேக விட்டு எடுங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. நம்ம அடுத்த தோசை கூட ஊற்றலாம்.
நல்லா முன்னும் புன்னும் புரட்டி போட்டு மெதுவாக வேக விட்டு எடுங்க. அவ்வளோதான், சூப்பரான bundosa ரெடி ஆகிடுது. வெள்ளைச்சோள ragi bundosa ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக காலையில் டிஃபனுக்கு இது பண்ணி கொடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஈவினிங் நைட்டு எப்போவுமே நம்ம சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், வித்தியாசமான சுவையில் இருக்கும். இதில் பணியாரம் கூட நீங்கள் செய்யலாங்க. கொஞ்சம் திக்காக கரைச்சிட்டு பணியாரம் ஊற்றலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.